அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய மாசி மக திருநாளில் பெண்கள் அவர்களோட வீடுகளில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களை யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ நிச்சயமாக அனைத்து தெய்வங்களோட அருளும் அவர்களுக்கு வந்து சேரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாளில் நம்ம வந்து நீராடுதல் அப்படிங்கிறது புண்ணிய நதிகளில் நீராடி நம்முடைய பாவத்தை நம்முடைய தோஷங்களை நீக்குவது அப்படிங்கிறது மரபு. இப்போ எல்லாராலையும் போய் புனித நதிகளில் அன்றைய தினம் நீராட முடியாது. அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே அந்த புனித நீராடிய பலனை பெறுவது எப்படி? மூன்று சின்ன சின்ன எளிய வழிபாடுகள், அதன் மூலம் அந்த பலனை வந்து நிச்சயமாக பெறலாம். அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் போயிட்டு அவங்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்கு நதிகளில் போய் நீராடுறாங்க. அப்போ எல்லாரோட பாவங்களையும் அந்த நதிகள் ஏற்றுக்கிட்டு அந்த நதிகள் எப்பொழுது தூய்மை அடையும் அப்படின்னு நதிகளுக்கிடையே ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாம். ஒன்பது நவ நதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கா, சரஸ்வதி, கோதாவரி அதெல்லாம் வந்து சேர்த்து துங்கபத்ரா, இதெல்லாம் வந்து ஒன்பது நவநதிகள்னு சொல்லுவாங்க. இந்த நவநதிகளோட தண்ணீரை எடுத்து கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பகேஸ்வரர் கோயில் மாசிமக குளத்துல வந்து தீர்த்தமாக விடும்பொழுது அந்த தண்ணீர் எல்லாமே புனிதம் பெற்றதாக ஒரு ஐதீகம். அதனால் நம்ம மா கும்பகோணம் போயிட்டு அந்த குளத்துல நீராட முடியாவிட்டாலும் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நீர்நிலைகளில் நம்ம நீராடும் பொழுது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மூன்று முறை முக்கி முக்கி எழுந்திருப்பாங்க. அந்த மூன்று முறை முக்கி நம்ம எழுந்திருக்கும் பொழுது ஒரு முதல் தடவை நம்ம அதை மாதிரி எழுந்திருக்கும் போது நமக்கு அளவில்லாத புண்ணியங்கள் வந்து சேருமா, பாவங்கள் எல்லாம் விலகும். இரண்டாவது முறை நம்ம வந்து அதை மாதிரி முக் அந்த தண்ணீரில் முக்கி எழுந்திருக்கும் பொழுது சொர்க்க பேரு நமக்கு கிடைக்கும். மூன்றாவது முறை நம்ம அதை மாதிரி எழுந்திருக்கும் பொழுது அவர்கள் புண்ணியத்திற்கு ஈடான பலனாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சிவபெருமானே வந்து குழம்பி போயிருப்பாராம். ஏன்னா அவ்வளவு புண்ணியம் அதை மாதிரி நம்ம நீர்நிலைகள்ல அன்றைய தினம் நீராடுவது. அதனால முடிஞ்ச வரை எல்லாருமே முயற்சி செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் நீராடுங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று முக்கியமான விஷயங்களை இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியும். அதை வந்து நம்ம செய்யலாங்க.
முதல் முக்கியமான விஷயம் பெண்கள் அன்றைய தினம் செய்ய வேண்டியது, மாலை நேரத்தில், புதன்கிழமை மாலை நேரத்தில் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பூ உருளிகளில் தண்ணீர் நிரப்பி பூ போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதில் இதை மாதிரி நீங்கள் கேண்டிலை ஏற்றி அதில் மிதக்க விடுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா மாசி மகத்தன்று தண்ணீரில் நம்ம அந்த தீபத்தை விளக்கு எடுக்கும் முறைன்னு சொல்லுவாங்க. இன்றளவும் திருக்கோஷ்டியூரில் அந்த விளக்கு எடுக்கும் முறை, நமக்கு ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந் அங்கே போயிட்டு விளக்கு எடுப்பாங்க மாலை நேரத்தில். ஒவ்வொருத்தவங்களும் மூன்றோ ஐந்தோ அல்லது ஏழோ பதினொன்றோ அப்படிங்கிற அந்த ஆட் நம்பர்ஸில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வருவாங்க. அடுத்த வருடம் அது நிறைவேறினதும் திரும்ப போயிட்டு ஒரு முறை அவங்க வந்து விளக்கேற்றி நன்றியை தெரிவிப்பாங்க. ஸோ நம்ம அங்கே போக முடியாவிட்டாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நீரில் நம்ம இதை மாதிரி தீபம் ஏற்றி ஒன்றோ மூன்றோ உங்களுடைய விருப்பம் அது. இதில் வந்து நம்ம எண்ணெய் விட்டு ஏற்ற முடியாது. நான் வந்து கேண்டில் தான் வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன ஃபேன்சி கேண்டில்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் நான் வந்து ஏற்றி வச்சுருக்கிறேன். நீங்களும் அதே போலவே ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நீங்கள் அதன்கிட்ட சொல்லலாம். ஏன்னா மாசி மகம் அப்படிங்கிறதே தண்ணீரோடு தொடர்புடையது. தீர்த்தவாரி, தெப்ப தெற்போஷ்டவம், அது மாதிரியெல்லாம் தண்ணீரோட தொடர்புடையது. அதனால நம்ம தண்ணீரில் விளக்கேற்றி நம்முடைய வேண்டுதலை இறைவன் கிட்ட சொல்லும் பொழுது நிச்சயமாக அது நிறைவேற்றப்படும். நீங்கள் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கலாம், முருகர் கிட்ட வேண்டிக்கலாம், அம்பிகை கிட்ட வேண்டிக்கலாம், அல்லது பெருமாள் கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா அனைத்து தெய்வங்களையும் நம்ம வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் மாசி மகம். ஸோ நீங்கள் உங்களுக்கு விருப்பமான கடவுள் யாரோ, இந்த ஒரு வருடத்துல எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு அவரை மனசுல நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒன்று தான் ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. நான் பூக்கள் நிறைய இருக்கிறதால நான் ஒன்றே ஒன்று ஏற்றி வச்சிருக்கிறேன். நீங்கள் மூன்றோ ஐந்தோ அப்படி வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரங்கள் எரியலாம். இல்லை அதோட கேண்டிலோட கெப்பாசிட்டி என்னவோ அது வரைக்கும் எரியலாம். அதுக்கப்புறம் அதை நம்மளே குளிர் வச்சிடலாம். ஸோ இதுதாங்க முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது. இதை எல்லாருமே அவசியம், எல்லார் வீட்லேயும் பூ உருளி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை நீங்கள் அனைவரும் அன்றைய தினம் செய்யுங்க. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அன்று மாலை நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாயார், உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வங்கள், அம்பிகையோட அம்சமாக திகழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யலாம். படமாக இருந்தாலும் சரி அல்லது சிலையாக இருந்தாலும் சரி, நல்ல சுத்தமான வாசனையான தாழம்பூ குங்குமம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து இந்த குங்கும அர்ச்சனை செய்யுங்க. ஏன்னா அம்பிகைக்கு மிகவும் பிடித்த பொருள் குங்குமம். அம்பிகை வந்து தட்சனின் மகளாக தாட்சாயினியாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மக திருநாளில் தான். அதனால சிவனின் ஒரு பாதியாக இருக்கக்கூடிய பார்வதி தேவியை அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடர்களை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு மங்களகரமான வாழ்வை பெண்களுக்கு தந்தருள்வாள். இதை வந்து நீங்கள் வெற்றிலையில் வச்சுட்டு நீங்கள் எந்த பெண் தெய்வத்திற்கு அர்ச்சனை செய்கிறீங்களோ அவங்களுடைய நாமத்தை நூற்றி எட்டு முறையோ அல்லது ஐம்பத்தி நாலு முறையோ உங்களால் எத்தனை முறை முடியுதோ, நேரம் அனுமதிக்குதோ, நீங்கள் இருபத்தேழு முறையோ அல்லது ஒன்பது முறையோ கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த குங்குமத்தை நீங்கள் வந்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அது நீங்கள் மட்டுமே தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய குங்குமமாக இருக்கட்டும். இதிலிருந்து கொஞ்சம் குங்குமத்தை உங்களுடைய கணவர் கையாலையும் உங்களுடைய நெற்றி வகுட்டிலையும் உங்களுடைய மாங்கல்யத்திலையும் நீங்கள் வந்து அன்றைய தினம் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த குங்குமம் வந்து சாதாரண குங்குமம் கிடையாது. அந்த மாசி மகம் அப்படிங்கிறதே மிகவும் அற்புதமான நாள். அந்த நாளில் வந்து பூமியில் இருக்கக்கூடிய அதிர்வுகள், அந்த ஆற்றல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்ம ஒரு முறை அந்த மந்திரம் சொல்லி வேண்டிக்கிட்டாலும் அது பல நூறு மடங்கு பலன்களை நமக்கு தரும். ஸோ இதை வந்து தவறாமல் எல்லாருமே அன்னைக்கு முடிந்தவர்கள் இதை செய்யுங்க. மூன்றாவது முக்கியமான வழிபாடு, இதை மாதிரி ஒரு நிறை சொம்புல தண்ணீர் நிறைவாக பிடிச்சிக்கணுங்க. நல்ல தண்ணீர், நம்ம குடிக்கிற தண்ணீரை பிடிச்சிக்கணும். அதில் வந்து ஒரு துளி ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கணும். வாசனை திரவியங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை போடலாம், அல்லது ஜவ்வாதோ அல்லது பச்சை கற்பூரமோ கொஞ்சம் போடலாம். மேலே இதை மாதிரி புஷ்பங்களை போட்டுடுங்க. போட்டுட்டு உங்களுடைய பூஜை அறையில் இதை வந்து நடுவில் வச்சுட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கணும். ஏன்னா நம்ம ஆடி பெருக்கெல்லாம் தண்ணீருக்கு நம்ம வழிபாடு செய்வோம். ஏன்னா நம்ம வாழணும் அப்படின்னாலே தண்ணீர் மிக முக்கியம். நம்ம வந்து ந நதிகளில் போய் நீராடலை, அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய கடவுள்லாம் வந்து தெய்வங்கள்லாம் அங்கே வச்சுருப்பாங்க லைனாக. சில பேர் அதை போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க நீர்நிலைகள் கிட்ட. அதையும் நம்ம போய் பார்க்கல. சில பேர் அந்த தண்ணீரில் குளிப்பாங்க, தண்ணீரை எடுத்து தலையில் தெளிச்சுப்பாங்க, தீர்த்தமாக மாறிடும், தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதில் எதுவுமே பங்கு கொள்ளாத பட்சத்தில் இதை மாதிரி ஒரு சொம்பை நம்ம வீட்டில் வச்சு அனைத்து புண்ணிய நதிகளும் இதில் எழுந்தருளி இருக்கிறதா ஆவாகனம் செய்து இதை வந்து நம்ம வழிபாடு செய்யணும். ஸோ இதுக்கிட்ட நம்முடைய கோரிக்கைகள் எல்லாத்தையும் சொல்லி நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிபாடை நம்ம அன்னைக்கு வைக்கணும். இது வந்து நீங்கள் காலையிலேருந்து இரவு வரைக்கும் எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் செய்யலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அது மாதிரி குங்கும அர்ச்சனையும் நீங்கள் அன்று நாள் முழுவதும் வந்து மக நட்சத்திரம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் அன்னைக்கு நாளில் எப்போ உங்களுக்கு வசதிப்படுதோ அப்போ வந்து நீங்கள் செய்யலாம். அந்த தண்ணீரில் விளக்கேற்றி வைக்கிறது மட்டும் நீங்கள் மாலை நேரத்தில் செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்க பயன்படுத்தலாம், வீடு முழுவதும் தெளிக்கலாம், செடிகளுக்கு ஊற்றலாம். ஸோ இப்படி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான திருநாள். ஸோ இந்த நாளில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய விஷயங்கள் செய்யும்பொழுது நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்னைக்கும் நிலைத்திருக்கும், அதற்கு குறைவே இருக்காது. பலவிதமான முன்னேற்றங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.